ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். அடிக்கடி அப்பப்போ பல வருடங்களாக காட்சி கொடுத்துட்டு இருந்த இந்த மலை சில மாதங்களாக கிடைக்கலங்கிறது மிகப்பெரிய வருத்தம். நேற்று போயிட்டு வரக்கூடிய புண்ணியம் கிடைச்சது. பாருங்கள், மலை தெரியுது பாருங்கள், அண்ணாமலை. இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உன் கழல் தொழுதொழுவேன் கடல்தனில் அமுதொடு கலந்த நெஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உன்கழல் விடுவேன் அல்லேன் தாழிளம் தடம்புனல் தயங்கு சென்னி போலில மதிவைத்த புண்ணியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. அப்பா திருவண்ணாமலையானே, அண்ணாமலையானே, உண்ணாமலையே, நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவே நம்மான் புனல்விரி நறுங்கொன்றை போதணிந்த கனலெறி அனல்புகு கையவனே. பாருங்கள், மழை விழுந்துருச்சு பாருங்கள். மழை வருதுனால அவர் ஆசீர்வாதம் தர்றான்னு அர்த்தம். அவரோட ஆசீர்வாதம் தான். மழையை பாருங்கள், நல்லா கொஞ்சம் திறந்து இந்த இதை கொஞ்சம் விண்டோ திறக்கிறேன் பாருங்கள். உண்ணாமுலை உமையலோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலையும் முழுவது அதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வலுவா வண்ணம் அருமே. தேமாங்கனி கடுவான் கொள விடுகொம்பொடு தீண்டி தூமாமலை தூறுகள் மிசை சிறு நுண் துளி சிதற. பாடின மாதிரியே வந்துச்சா? தூமாமலை துருகல் மிசை சிறு நுண் துளி சிதற ஆமாம் பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல், ஆமாம் பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்குழல் புனை சேவடி நினைவார் வினை இவரே. பெருகும் புனல் அண்ணாமலை பிறைசேர் கடல் நஞ்சை பருகுந்தனை துணிவார் பொடி அணுவார் அது பருகி கருகும் இடம் இரு உடையார் கமல் சடையார் கடல் பரவி உருகும் மனம் உடையார் தமக்கு குறுநோய் அடையாவே. வராது, நோய் வராது யாருக்கும்.